கடந்த நாட்களுக்கு முன்னாடி திருநெல்வேலியில் கவின்குமார், அதாவது ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு இளைஞரை ஆணவ கொலையால் வெட்டி சாய்த்தார்கள். இந்த ஆணவ கொலை மீது இப்போது சினிமா பிரபலங்கள் எல்லாம் சப்போர்ட் கொடுக்கிறார்கள். அதில் முக்கியமாக அஜித், ஜிவி பிரகாஷ், ஷாலினி, இப்படி ரஜினிகாந்த், இப்படி பல நடிகர்கள் அந்த கொலைக்கு எதிராக கவின்குமாருக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்கிறார்கள். இது உண்மையிலே இப்படியெல்லாம் நடக்கவே கூடாது. ஒரு காதலுக்காக இப்படி ஒருவரை கொலை செய்வது எந்த விதத்தில் நியாயமாக கருதப்படும் என்பதை நம்முடைய சினிமா பிரபலங்கள் எல்லாம் பேசியிருப்பதை பார்க்கும்போது மிக துல்லியமாக நமக்கு பார்க்கப்படுகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்
அனைவருக்கும் வணக்கம். கவின்குமாரின் கொலை வழக்கில் அவருடைய மரணம் நம் நெஞ்சை பதற வைத்த நாட்கள் கழிந்து விடவில்லை. ஆனால் சினிமா உலகில் இப்போது குரல் கொடுத்திருக்கிறார்கள். இந்த குரல் சினிமா நடிகர்கள் இதற்கு முன்னாடி யாருக்கு குரல் கொடுக்கவில்லை, நம் அஜித்குமாருக்கும் குரல் கொடுக்கவில்லை. அப்படி குரல் கொடுக்காத போது இந்த கவின்க்கு குரல் கொடுக்கும் போது பார்த்தால் நிச்சயம் இது பெரிய ஒரு விஷயமாக நமக்கு பார்க்கப்படுகிறோம், பெரிய ஒரு சம்பவமாக நமக்கு பார்க்கப்படுகிறோம். நிச்சயம் சோசியல் மீடியாவில் நமக்கு அன்னைக்கே சொல்லியிருந்தோம், சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்களை நடிகர்களுக்கும் பேசலாம், அவர்களுக்கும் உரிமை இருக்கிறது. இப்பேற்பட்ட நாட்டில் நடக்கிற விஷயங்களை நடிகர்கள் சுட்டி காட்டு போனால் நம்முடைய நாட்டில் சில விஷயங்கள் மாற்றங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா நடிகர்களால் மட்டும்தான் சில விஷயங்களை சொல்ல முடியும், அதை செயல்படுத்த முடியும். அப்பேற்பட்ட விஷயங்கள் நீங்கள் சொல்லும் போதுதான் அது பிரபலமாக பரவ மக்களுக்கு எங்கெல்லாமோ அந்த சம்பவம் பரவினால் நம் அரசுக்கு அது ஒரு கேள்வியாக, ஒரு முற்றுப்புள்ளியாக வைக்கப்படும். அப்படித்தான் அந்த கேசுகளை கொஞ்சம் முன்வைத்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன்ல எடுத்து சில விஷயங்களை சட்டத்தின் ரீதியாக கொண்டு வர முடியும். அப்படி நமக்கு நடிகர்கள் சோசியல் மீடியாவில் நடக்கிறது சில விஷயங்களை நீங்கள் தட்டி கேட்பதற்கும் உங்களுக்கு உரிமை கடமை இருப்பதை நீங்கள் என்றும் மறக்காதீர்கள். இதே போல் செயல்படுங்கள் என்று நடிகர்களை நமக்கு வாழ்த்தி கூறலாம். இவர்களுக்கு இப்போது சமீபத்தில் சில விஷயங்களை இவர்கள் தட்டி கேட்பதனால் நமக்கு வாழ்த்து தெரிவிப்பதில் எந்த விதமான இதுவும் இல்லை. ஆனால் வாழ்த்து சொன்னால் அதுக்கு மிகையான ஒன்றுதான். ஆனால் இப்படி இவர்கள் தட்டி கேட்டால் நாட்டில் நல்ல விதமான சில விஷயங்கள் நடப்பது எப்போதுமே உறுதிதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.